மாமா, எதுக்கு இந்த பாலகனை வச்சுக்கிட்டு இப்படி கஷ்டப்படுற?
நாங்களாம் இல்ல, நீ தான் வயசு போன கட்ட எங்க வேணாலும் கடந்துக்குவ. இந்த சின்னஞ்சிறுசுக்கும் எதுக்கு இந்த தலைவிதி?
பிள்ளைங்களோட ஓடி ஆடி விளையாடிக்கிட்டு குமரேசனும் எங்க கூடயே இருக்கட்டும்.
ஒத்த சிவனோட வயிற்றுக்கு சோறு போட முடியாம போயிருந்தா எங்களால. நாங்க பாத்துக்கிறோம்.
நீ முடிஞ்சப்ப வீட்டுக்கு வந்து கையில் நாலு முறுக்கு முட்டாயின்னு வாங்கி வந்து கொடுத்து பார்த்துட்டு போ. குமரேசா, தம்பிங்களோட விளையாடிக்கிட்டு எங்க கூடவே இருந்துக்கிறியா? மாமா, மாமா,
உங்க கூடவே இருந்துக்கிறேன் தாத்தா. அவங்க கிட்ட என்னைய கொடுத்துறாதீங்க தாத்தா. நீங்க சொல்றபடி கேட்குறேன், நல்லா படிச்சுக்கிறேன் தாத்தா.
உன்னை யாருக்கிட்டையும் விட மாட்டேயா?
இல்லை, நீங்கள் அவங்ககிட்ட என்னைய கொடுத்துருவீங்க, அதான் யோசிக்கிறீங்க.
உன்னை விட்டுட்டு நான் மட்டும் எப்படி இருப்பேன்? அவங்க கேட்டது எனக்கு கஷ்டமா இருந்தது, அதான் வந்துட்டேன்.
நீங்கள்.